ஒரு ஊரில் ஈஸ்வரன் அப்படிங்கிற ஒரு பையன் வாழ்ந்துட்டு இருந்தான். அந்த ஈஸ்வரனுடைய வீடு ரொம்பவே அழகாக இருக்கும். அதில் நிறைய மரங்கள் இருந்தது. அவனோட வீட்டுக்கு தினமும் ஒரு ஈ வந்துட்டு பார்த்துட்டு போயிட்டுருக்கும். ஏன்னா அந்த வீட்டில் இருக்க மரங்களில் ஈச்ச மரம் அந்த ஈக்கு ரொம்பவே பிடிக்கும். தினமும் வந்து போயிட்டுருந்த ஈக்கு தன்னோட குடும்பத்தாரையும் கூட்டிகிட்டு வந்து இந்த ஈச்ச மரத்தை பார்க்க வைக்கணும்னு ரொம்பவே ஆசையாக இருந்தது. அதனால எல்லாரையும் கூட்டிகிட்டு அந்த ஈக்கள் கூட்டமாக வந்து அந்த மரத்தை சுற்றி வந்தது. அப்போது ஈன்னு ஒரு சவுண்டு கொடுத்துக்கிட்டே சுற்றி வந்தது. இந்த சத்தத்தை கேட்ட ஈஸ்வரனுக்கு எரிச்சல் வந்தது. அந்த ஈக்கள் கூட்டத்தை விரட்டுறதுக்காக அவன் ஈட்டியை எடுத்துகிட்டு வந்து அந்த ஈக்கள் கூட்டத்தை விரட்டினான். இப்போது ஈக்கள் ஈன்னு சவுண்டு கொடுத்து அந்த ஈச்ச மரத்தை விட்டு ரொம்ப தூரமாக போயிடுச்சு. இது உயிரெழுத்து. இதில் ஒரு உயிரெழுத்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த கதையில் வர்ற பல சொற்களில் ஒரு உயிரெழுத்து திரும்ப திரும்ப வருது. அது என்னன்னு கண்டுபிடிங்க.